ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கடன் தொடர்பான பிரச்சனை தீரணும் அப்படின்னு பல விதத்தில் நம்ம வழிபாடுகள் வேண்டுதல்கள் செஞ்சிட்ருக்கோம். அப்படி செய்யறதோட மட்டும் இல்லாமல் கடனை தீர்ப்பதற்குரிய வழியையும் நம்ம செய்வோம். அந்த கடன் திரும்பவும் நம்ம கிட்ட வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சூட்சமமான வழிமுறையை பின்பற்றி அந்த நேரத்தில் கடனை அடைப்போம். அப்படி அடைக்கக்கூடிய நேரங்களில் ரொம்பவே முக்கியமான ஒரு நேரம் தான் மைத்ர முகூர்த்தம். அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்திலும் 2 முறை வரக்கூடியது தான் மைத்ர முகூர்த்தம். இது லக்னம் நட்சத்திரத்தின் அடிப்படையில் கணிக்கக்கூடிய ஒன்று. இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் கொஞ்சமாக நம்ம வாங்கின கடனிலிருந்து சிறு சிறு தொகையை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விரைவிலேயே வெளிவரலாம். செப்டம்பர் மாதம் 2 மைத்திரை முகூர்த்த நேரம் வருகிறது. அந்த 2 நேரத்தையும் முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் 10ஆம் தேதி ஆவணி 25 புதன்கிழமை இரவு 8:20லேருந்து 10:09 வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் இருக்குது. செப்டம்பர் 27ஆம் தேதி புரட்டாசி 11 சனிக்கிழமை காலை 9:36 மணியிலிருந்து 11:47 வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தை டைமிங்கை குறித்து வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில், இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வாங்கின கடனிலிருந்து சிறிதளவு திருப்பி கொடுத்து முயற்சி செய்யணும். அப்படி செய்யறதுனால நம்முடைய கடன் விரைவிலேயே தீரும். அப்படி கடனை திருப்பி தரதோட ஒரு சூட்சமமான பரிகாரத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழிகள் நமக்கு கிடைக்கும். இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் பலவிதமான பரிகாரங்களை கடன் பிரச்சனை தீர்வதற்காக நம்ம செய்வோம். அதே போல தான் இந்த பரிகாரத்தையும் நம்ம செய்யணும். இந்த பரிகாரத்திற்காக நம்ம எந்த பொருளையும் வாங்கணும்னு அவசியம் இல்லை, எந்த வழிபாட்டையும் செய்யணும் அப்படின்னும் அவசியம் இல்லை. ஒரே ஒரு பேனா இருந்தாலே போதும், இந்த பரிகாரத்தை நம்மளால் செஞ்சிட முடியும். இந்த குறிப்பிட்ட நேரம் சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் தான் நம்ம செய்யணும். இதுதான் மைத்திரை முகூர்த்தங்கிறதுனால இந்த நேரத்தில் நம்ம செய்யும்பொழுது நமக்கு அளவில்லாத பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீல கலர் இல்லை பச்சை இல்லை சிவப்பு, இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு பேனாவையோ ஸ்கெட்சோ மார்க்கரோ எடுத்துக்கோங்க. அதை எடுத்து உங்களுடைய இடது கையின் சுக்கரமேடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் எழுதணும். அதாவது கட்டை விரலுக்கு, இடது கை கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடான பகுதியில் இந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் நீங்கள் எழுதணும். இந்த எண்ணெய் எழுதி முடித்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயை குறைஞ்சபட்சம் 2 நிமிடம் உற்று பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்யலாம். இப்படி மைத்திரை முகூர்த்த நேரத்தில் இந்த எண்ணெய் நம்முடைய கையில் எழுதுறதுனால நமக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய, நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். கடனை தீர்ப்பதற்குரிய வழிகள் நமக்கு கிடைக்கும். அந்த எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9649130.
9 6 4 9 1 3 0. இந்த எண்ணை எழுதி முடித்ததுக்கப்புறம் அதை நம்ம வந்து அழிக்க வேணாம், அது தானாகவே அழிஞ்சிரும், அதில் தவறில்லை. இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு எந்தவித தடைகளும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக நம்ம மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். மற்றவங்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. கடன் பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக கடனை வாங்கி பரிகாரம் செய்யறதை விட இப்படி சூட்சமமான முறையில் பிரபஞ்சத்தின் மேலே முழு நம்பிக்கை வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுனால விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்திக்கிட்டு இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. எப்போ வேணாலும் நீங்கள் இந்த வழிபாடு, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் செஞ்சுருக்கோம், அடுத்த மாதம் இதே போல் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செப்டம்பர் மாதத்தில் 2 மைத்திரை முகூர்த்தம் வருது. நான் ரெண்டுத்தையுமே சொல்லிடுறேன். செப்டம்பர் 10 ஆவணி 25ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:20க்கு தொடங்கி 10 மணி 9 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதே போல் செப்டம்பர் 27ஆம் தேதி புரட்டாசி 11 சனிக்கிழமை காலை 9:36க்கு தொடங்கி 11 மணி 47 நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் இருக்குது. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் எப்பொழுதும் நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அது போலையும் செய்யலாம். இல்லைனாக்கா இந்த முறையிலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஆனால் முழுமையான நம்பிக்கையோட எது செய்தாலும் முழு நம்பிக்கையோட செய்து பாருங்கள். அந்த நேரத்தில் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, இந்த எண்கள் கூட எங்களுக்கு நாங்கள் எழுத மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் கடன் வந்து எப்படியும் கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் திருப்பி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை விரைவிலேயே முற்றிலுமாக தீரும். அதே போல் நாங்கள் வந்து வெளியூரில் இருக்கோம், இல்லை நாங்கள் கடன் கொடுக்க வேண்டிய ஆள் வெளியூரில் இருக்காங்க, இல்லை நாங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம், பேங்க்கில் வந்து நாங்கள் பணம் கட்டணும், அந்த நேரத்தில் எங்களால் கட்ட முடியாது அப்படிலாம் நினைக்கிறவங்க ஒரு கவரில் தனியாக எடுத்து அந்த யார்கிட்ட கொடுக்கணுமோ அந்த நபர் பேர் எழுதி நீங்கள் கடன் தொகையை வந்து ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு 1000 ரூபா, 500 ரூபாயோ இல்லை 100 ரூபாயோ நீங்கள் அந்த கவருக்குள்ளே வைக்கலாம். இல்லைன்னா 10 ரூபாய் கூட நீங்கள் வைக்கலாம், தவறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம அந்த நேரத்தில் நம்ம கடன் கொடுத்ததா கடன் அடைச்சதாக தான் அர்த்தம். அதனால் இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை தவற விடாதீங்க. கண்டிப்பாக எளிமையான மிக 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 எளிமையான வழிபாடு. இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.